வேதம் தழைத்தோக்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின் ஏற்பும் மறுப்பும் என்ற பகுதியை தான் பார்க்க போகிறோம். 1979ஆம் ஆண்டு பூனே அருகே உள்ள உகாரில் மகாபெரிவா கிருஷ்ண நதிக்கரையில் முகாமிட்டிருந்தார். அவரை தரிசித்து ஆலோசனை பெற அண்ணாதுரை ஐயங்கார் சென்றபோது சூரியநாராயணன் என்ற பக்தர் அங்கு வந்தார். இனி அவர் சொல்வதை கேட்போம். அர்ப்பணிப்புள்ள உகார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் எல்லாவற்றையும் நன்றாக கவனித்துக் கொண்டது. நான் மகாபெரிவாளை பார்க்க சென்றபோது ஒரு குளிர் டிசம்பர் நாள். புத்தாண்டு முதல் ரெங்கவிலாஸ் மில்ஸின் GM நான் ஏற்கவிருந்த ஒரு புதிய பணிக்கான ஆசீர்வாதம் வாங்கச் சென்றேன். அவருடைய ஆசை இல்லாமல் நான் என் வாழ்க்கையில் முக்கியமான எதையும் செய்ய மாட்டேன். எங்கே வந்தே என்று பெரியவா என்னிடம் கேட்டபோதுதான் நான் சென்று வணங்கினேன். NTC குழுமத்தின் மிக ஒரு பெரிய பிரிவான ரங்கவிலாஸ் மில்லின் GM பணியை பற்றி நான் விளக்கினேன். மகாபெரிவா சிரித்தபடி அங்கு அமர்ந்திருந்த மக்கள் கூட்டத்தில் இருந்த கிருஷ்ணமூர்த்தியிடம் கேட்டார். அவர் மணிலாவில் ஏசியன் டெவலப்மெண்ட் வங்கியில் VP இருந்தார் என்று பிறகு தெரிந்து கொண்டேன். அவர் அங்கு சேர முடியுமா? இது நல்ல நிறுவனமா? கிருஷ்ணமூர்த்தி கூறினார். அவர் மிகவும் இளமையாக இருக்கிறார். எனக்கு அப்போது வயது 32 மற்றும் விரைவில் அவர் குழுவின் தலைவராகவும் ஆகலாம். எனவே அவர் சேர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மகாபெரிவா சிரித்தபடி உனக்கு எவ்வளவு சம்பளம் தருகிறார்கள் என்று கேட்டார். அவரிடம் விவரத்தை சொன்னேன். திடீரென இடைநிறுத்தம், பின் அமைதி. என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் முன் மண்டியிட்டேன். மகாபெரிவா மௌனத்தை கலைத்து உதவியாளர்கள் வரிசையில் நின்ற அண்ணாதுரை ஐயங்காரை பார்த்து கேட்டார். பெல்காமில் நீ தொடங்க திட்டமிட்டிருந்த வேத பாடசாலையை எப்போது தொடங்குற? ஐயங்கார் கூறினார். கடந்த வாரம் நான் 10 மாணவர்களுடன் தொடங்கியாச்சு. மகாபெரிவா அவளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கிற என்றார். தங்குமிடம் மற்றும் உணவு வழங்கிய பிறகு 150 ரூபாய் என்றார் ஐயங்கார். மீண்டும் சில நிமிடம் மௌனம். பின் இவருக்கு 32 வயசாம், சம்பளம் இத்தனைன்னு சொல்றார். நீ பாடசாலைக்கு குழந்தைகளை தர தரன்னு இழுத்துண்டு வந்து குடுமி வச்சு மாதம் வெறும் 150 ரூபாய் தான் கொடுக்க முடியுதுன்னு சொல்கிறேன் என்று பெரியவா உலக நடப்பில் ஒரு உத்தியோகம் பார்த்து கிடைக்கும் சம்பளத்துக்கும் வேத பாடசாலைகளில் கொடுக்கப்படும் அற்ப தொகைக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை எண்ணி, இப்படி இருந்தால் வேதம் பயிலவும் சொல்லித்தரவும் யார் வருவார் என்று கவலையுடன் கேட்பது போல் இருந்தது. இப்படி பெரியவா கவலைப்படுவதாக தோன்றியவுடன் மன உறுத்தலுடன் பெரியவா, நான் என்னால் முடிஞ்சதே சம்பளத்திலிருந்து ட்ரஸ்ட்டுக்கு இனிமே சேர்க்க பார்க்கிறேன் என்றேன். மகா பெரியவா சிரித்து கொண்டே சொன்னார். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். உன் அப்பா மடத்துக்காக எவ்வளவோ செய்திருக்கிறார். எப்படி இருந்தாலும் ஐயங்கார் இவர் பேரையும் எழுதிக்கொள் என்றார். மகாபெரிவா மீண்டும் ஐயங்காரிடம் அந்த லெட்டரை படி என்றார். அது யுஎஸ்ஸில் இருந்து ஒரு பெரிய புள்ளி எழுதியிருந்த கடிதம். அதை ஐயங்கார் படித்தார். அதில் அந்த யுஎஸ் செல்வந்தர் வேத சம்ரட்சத்திற்காக 4-5 கோடி தருவதாகவும் பாரதத்தில் உள்ள எல்லா வேத பாடசாலைகளையும் தானே பராமரிப்புக்கு எடுத்துக்கொள்கிறேன் என்றும் சொல்லியிருந்தார். சரி, இதுக்கு நீ என்ன சொல்றே என்று பெரியவா ஐயங்காரிடம் கேட்க, அத்தனை பெரிய தொகையை ஏற்றுக்கொள்ளும் இயல்போடு அவர் பெரியவா உத்தரவு என்னவோ அதை செய்யதான் வேண்டும் என்றார்.
பெரியவா தன் திருக்கரத்தை இப்படியும் அப்படியும் ஆட்டியபடி அந்த பணம் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பின் தான் திரிகால ஞானியின் இந்த உத்தரவிற்கான காரணம் தெரிந்தது. இது நடந்த 6 மாதங்களில் அந்த யுஎஸ் பிரமுகர் ஒரு பெரிய குற்றத்திற்காக யுஎஸ்ஸில் கைது செய்யப்பட்டதாக தகவல் வந்தது என்கிறார் சூரியநாராயணன். பின் 1984 சூரியநாராயணன் அயல்நாடுகளில் எல்லாம் வேலை செய்துவிட்டு ஒரு பெரிய தொகையை வேத ட்ரஸ்ட்டுக்கு சேர்க்க வந்தார். ஐயங்காரு பெரியவா உத்தரவில்லாமல் அந்த காசோலை ஏற்க முடியாது என்று இவரிடம் சொல்லிவிட்டு இவரையும் அழைத்து கொண்டு மகாகாவில் பெரிவாளிடம் சென்றார். ராஜா ஐயர் பையன் செக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கான் பெரியவா என்று ஐயங்கார் பெரிவாளிடம் உத்தரவு கேட்டார். நீயா கொண்டு வந்தே என்று பெரியவா சூரிய நாராயணிடம் கேட்க இவர் ஆம் என்றார். அந்த யுஎஸ் நபரின் பணத்தை போல் இதையும் பெரியவா நிராகரித்து விடாமல் ஏற்க வேண்டுமே என்று இவர் மனம் படப்படுத்தது. பெரியவா அருகில் நின்ற வேதபுரிவை கூப்பிட்டு, உள்ளே ஏதாவது என்னோட படம் இருந்தால் எடுத்து வா என்று சொன்னார். அப்படியே அவர் தேடி ஒரு திருவுருவ படத்தை எடுத்து வந்தார். அதன் மேல் பெரியவா நிறைய குங்குமத்தை போட்டு சூரிய நாராயணனுக்கு அதை பிரசாதமாக கொடுக்க சொன்னார். அந்த படம்தான் அவர் இன்றும் வைத்துள்ளார். இதன் மூலம் அந்த காசோலியை ஏற்றுக்கொண்டதாக பெரியவா அருளினார். பின் ஐயங்கார் இப்படி இன்னொரு ட்ரஸ்ட்டுக்கும் இவர் பணம் சேர்க்க வேண்டும் என்று முறையிட்டார். அதற்கு பெரியவா உன்னாலே கொடுக்க முடியுமா என்று சூரியநாராயணன் அவர்களை கேட்க இவர் முடியும் பெரியவா என்றார். அப்போ அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடு என்று அந்த பக்தரின் பணத்தை வேத தர்மத்திற்காக வாங்கிக் கொள்ள பெரியவா இசைந்து அருளினார். அதன்படி சூரியநாராயணன் தனது வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை வேத நிதியாக ஒதுக்கிவிடுவதாக கூறினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரா. நன்றி, வணக்கம்.